அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம அருமையான இயற்கை மணத்தோடு கூடிய பாத்திரங்களை நம்ம எப்படி சமைக்கிறது அப்படின்னா நம்ம அதுக்கான டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். அதாவது எல்லார் வீட்லேயும் மண் பாத்திரம் வச்சு சமைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அந்த வேக வேகமாக சமைக்கிறதெல்லாம் அவங்களுக்கு மண் பாத்திரம் வச்சு சமைக்கணும் அப்படின்னு தோணாது. நான்வெஜ் சமைக்கிறவங்க தனியாக மண் பாத்திரத்தை வச்சுட்டு அதில் தனியாக நான்வெஜ் சமைப்பாங்க சில வீட்டுங்களில். இப்போ நம்ம வீட்டில் வந்து எப்படி மண் பாத்திரம் வச்சா நம்ம அதை டக்குன்னு யூஸ் பண்ணலாம்னா, நம்ம அடுப்படியில் ஒரு செல்ஃபில் ஒரு செட் பண்ணிக்கணும் மண் பாத்திரங்களை. அப்போ தான் நமக்கு டக்குன்னு ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி டம்ளருங்களை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா தண்ணியும் கெஸ்ட் வந்தால் அவங்களுக்கு தண்ணி ஊற்றி கொடுக்கலாம். அதே மாதிரி கனமான டம்ளர் என்னும்பொழுது மோர், தண்ணி, அதே ஜூஸுங்க எல்லாத்துக்குமே இந்த டம்ளருங்களை பயன்படுத்தலாம். இப்போ மட் காஃபி அப்படி சொல்லிட்டு கடையில் மட்டும் வாங்கி குடிக்கிறோம்ல, நம்ம யூஸ் அண்ட் த்ரோ. நம்ம இங்கேயே வந்து சின்ன மண் டம்ளரில் நம்ம டீ காஃபி குடிச்சிக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி சின்ன குட்டி சொம்பில் தண்ணி குடிச்சிக்கலாம். அதில் வந்து மோரும் நம்ம குடிச்சிக்கலாம். ஜக்கில் வந்து வெய்ய காலத்தில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். டேபிளில் வைக்கும்போது அது பார்க்கவே அழகாக இருக்கும். யாராவது கெஸ்ட்டு வந்தால் நம்ம இதெல்லாம் வச்சு நம்ம பரிமாறலாம். அதே மாதிரி தட்டுங்கன்னும்பொழுது நல்ல பெரிய தட்டுங்க நம்ம வச்சுக்கலாம். பெரிய தட்டுங்களை வச்சுக்கும்போது அது ரொம்ப நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. மண் தட்டில் சாப்பிட்றது அவ்வளோ நல்லாயிருக்குங்க. இந்த மண் பாத்திரம் சமைக்கும்போது அதனுடைய அந்த மண் பாத்திரத்தில் வாசனையே வராது. நம்ம என்ன சமைச்சோம் சொல்லுவாங்களே, சுட்ட சட்டி சுவை அறியாதுன்னுட்டு. அந்த மாதிரி தான் இதை நம்ம இதை நல்லா கழுவி கவுத்தி வச்சிட்டோம்னா வாடையே வராது நமக்கு. அதே மாதிரி இந்த சின்ன சின்ன குட்டி குட்டி இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம துவையல் எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து குழம்பு பரிமாறத்துக்கு மோர், இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் நம்ம இந்த குட்டி கிண்ணங்களை வச்சுக்கலாம். அந்த குட்டி தட்டுங்கள்லாம் வச்சுருக்கிறது வந்து ஊறுகாய் அதில் வர எடுத்து வைக்கலாம், ஊறுகாய் எடுத்து வைக்கலாம், உப்பு வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் அந்த குட்டி தட்டு வச்சுக்கலாம். இன்னொன்று வந்து இந்த குட்டி தட்டை சில குட்டி தட்டுங்கள்லாம் வந்து நான் இந்த விளக்கு ஏற்றும் போது அகல் விளக்கு கீழே எண்ணெய் வடியாமல் இருக்கிறதுக்கு தட்டு மேலே அந்த அகல் விளக்கு வச்சுக்குவேன். அதுக்கும் இந்த குட்டி தட்டை நான் யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி மூடிங்களுக்கு வந்து தட்டுங்களுக்கு வந்து டம்ளருங்களுக்கு மூடுறதுக்கும் தட்டை யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி கிண்ணங்கள் இருக்குது பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். அதில் நம்ம வந்து கெஸ்ட்டு வந்தால் பரிமாறுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். அது நல்லா நல்லா வெயிட்டான பாத்திரங்கள் இந்த மண் பாத்திரங்கள் தட்டே தூக்க முடியாது நம்ம அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்கும் அந்த தட்டு. இந்த தட்டில் சாப்பிட்றது அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மண் தட்டு, இந்த ஒரு மண் தட்டு எப்படியும் நான் 6-7 வருஷமாக வச்சிட்ருக்கேன், ஒன்றும் ஆகலை. இங்கே வந்து சப்பாத்தி போட்டுக்கலாம். அது சப்பாத்தி போடுறதுக்குன்னு அது விற்கும். அது மேலே ஒரு மண் மூடி இருக்கும், அந்த மூடியை வச்சு மூடிக்கலாம். இது வந்து நம்ம சாம்பார், குழம்பு, ரசம் அந்த மாதிரி அந்த ஊற்றி பரிமாறிக்கலாம். சரி, எவசல்ல இருக்க மாதிரி மண்ணில் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி ரெண்டு பக்கம் நம்ம பரிமாறலாம். அதே மாதிரி வடை சட்டி வந்து ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று குழிவாக இருக்கும், அதில் வத்த குழம்பு, மோர் குழம்பு எல்லாம் அந்த குழிவானதில் பண்ணலாம். இதில் வந்து நம்ம பொரியல் பண்ணிக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் கூட அடியில் ஒட்டாது, அடி பிடிக்காது, சீக்கிரம் போயிடும்.
ரொம்ப நாள் யூஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ரொம்ப நாள் யூஸ் இதெல்லாம் நான் கொண்டு எப்படியாவது யூஸ் பண்ணிடுவேன் இதை நான். அதை ஒரு சமைக்கும்போது ஒரு பாத்திரமாவது மண் பாத்திரம் சமைச்சா தான் அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி மண்ணில் வந்து நம்ம கூழ் கிண்டுறது, இதெல்லாம் வந்து சாதம் கஞ்சி வைக்கிறது, கூழ் கிண்டுறது. இன்னொன்று வந்து அடியில் வந்து கல் இருக்கும், கல் பதிச்சிருக்கும். அப்போ வந்து நம்ம பருப்பை வந்து கடைஞ்சிக்கலாம். இதுலேயே வந்து கருப்பு மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரங்கள் இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். அது இந்த மண் வந்து கருப்பு மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரம். அது வந்து ஒரு தோசைக்கல் தவா மாதிரி வச்சுருக்க பாருங்க, கொஞ்சம் குழிவா நல்ல சூடு தாங்கும். இதில் வந்து சேனக்கிழங்கு வறுத்துக்கலாம், வாழைக்காய் வறுக்கலாம். ஸ்லைஸாக பெரிய ஸ்லைஸ் போட்டு நம்ம வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சிம்மில் வச்சோம்னா அந்த ஹீட் அப்படியே இருக்கும், எண்ணெயே இது பிடிக்காதுங்க. இங்கே பாருங்கள், எத்தனை வருஷமாக வச்சுருக்கேன், கொஞ்சம் கூட அந்த எண்ணெய் இதையே பிசு பிசுப்பே இல்லை பாருங்கள். ஈஸியாக கழுவிடலாம் நம்ம. ஒரு வாட்டி சூடாச்சுன்னா நமக்கு ஒரு லைவ் அது பாட்டுக்கு நம்ம சமையல் முடிக்கிறவங்களும் அந்த ஹீட் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் நீங்கள் மண் பாத்திரங்கள் எங்கேயாவது போகிறப்ப கிடச்சுன்னா கருப்பு மண் பாத்திரம் கிடச்சாலும் வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும் இந்த மண் பாத்திரங்கள். அதே மாதிரி தட்டு வந்து மண் தட்டில் சாப்பிட்றது, சில்வர் தட்டு எவ்வளோ தங்கம் வெள்ளி எதில் சாப்பிட்டாலும் இந்த மண் தட்டில் சாப்பிட்ற திருப்தி வரவே வராதுங்க. மண் தட்டு நான் தினமும் மண் தட்டில் தான் சாப்பிடுவேன். நான் என்னுடைய தட்டு தான் இது, இந்த தட்டில் தான் சாப்பிடுவேன். நான் ஒரு 10 வருஷமாக அந்த தட்டு வச்சுருக்கோம். அந்த தட்டு எதுவுமே இது வரலாம் ஆனதே இல்லைங்க. ரொம்ப வெயிட் அந்த தட்டு, ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த தட்டு. இந்த மாதிரி நீங்கள் நம்ம ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது மண் பாத்திரம் சமைப்போம், மண் பாத்திரத்தில் சாப்பிடுவோங்க. இப்போ பார்க்குறது வந்து நம்ம சாப்பாடெல்லாம் சமைச்சதுக்கப்புறம் அதை வந்து நம்ம பரிமாறுறதுக்கு பயன்படுத்தக்கூடியது குழம்பு, காய்கறிகள், ரசம். என்னுடைய வந்து நலபாகத்தில் பார்த்திங்கன்னா பரிமாறுறதுக்கு நான் இதை வச்சு தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து நலபாகம் போட்டிருப்பேன். இது உள்ள குழம்பு ஊற்றிக்கலாம், சாதம் வச்சுக்கலாம், கூட்டு வச்சுக்கலாம். தட்டுக்கள் வைக்கும்போது நல்லா அகலமான தட்டு, குழிவான தட்டுன்னு வச்சுக்கலாம். நம்ம இதில் இந்த கஞ்சிகள் குடிக்கும்போது கூட இந்த பாத்திரத்தில் நம்ம ஊற்றி கஞ்சி குடிச்சிக்கலாம். கம்பங்கூழ், கேப்பக்கூழ் கிண்டும் போதும் இந்த மாதிரி குழிவான ஒரு சட்டியை நம்ம குடிக்கும்போது அது நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம இதில் வந்து ஐஸ்கிரீமும் சாப்பிடலாம், ஜூஸ் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி வந்து வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். டம்ளர் அழகாக கைப்பிடியோடு அதில் வந்து நம்ம மோரும் குடிக்கலாம். அதே மாதிரி கிண்ணங்கள் இந்த மாதிரி 3 கிண்ணம் இருக்கிறது வந்து நம்ம துவையல் வைக்கும்போது துவையல் 3 இதில் வச்சு நம்ம பரிமாறலாம். ஊறுகாய் வைக்கலாம், மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய் வைக்கும்போது பயன்படுத்தலாம். இந்த மாதிரி சொல்லும்போது இந்த மாதிரி தான் நான் வந்து கூழுகளுக்கு சொன்னேன். கம்பங்கூழ், கேப்பக்கூழ் நம்ம அதில் வந்து அழகாக நல்லா கைக்கு நல்லா அகலமாக இருக்கும், நம்ம நல்லா விரவி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் அந்த கூழ் வகைகளுக்கெல்லாம். நம்ம தட்டுங்கள் இதெல்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணி, அதாவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா இதில் வந்து சமைச்சு இதில் வந்து இதில் வச்சு நம்ம பரிமாறுறதுக்கு ரொம்ப அருமையான பாத்திரங்கள் இதெல்லாம். இதெல்லாம் நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது மண் பாத்திரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு பாத்திரம் சமைச்சு சமைங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது, மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு பதிவு. கண்டிப்பாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள்.